என்னாச்சு பாட்டி?
பவித்ரா ஆபீஸ்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டாளாம். தேவ் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். வா, என்னன்னு பாத்துட்டு வந்துடலாம் வா. செல்வி
வரேம்மா. அம்மா,
நீ வீட்டை பாத்துக்கோ.
ஆ சரிங்கம்மா.
என்ன சரியா? தெய்வமே, என் பேத்திக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கோ. வாமா போலாம்.
வாங்க பாட்டி போலாம்.
செல்வி, ரெண்டு பேரையும் ஆட்டோவில் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். வர்றேன்.
சொல்லு செல்வி, நீ சொல்ற செய்தி நல்ல செய்தியா இருக்கணும்.
நல்ல செய்திதாம்மா.
அப்ப சொல்லு.
அது இந்த பவித்ரா ஆபீஸ்ல மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. தேவ் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
சபாஷ்.
கவலைப்படாதடா, ஒன்னும் இருக்காது. காலையில சாப்பிடாம வெறும் வயித்தோட இருந்திருக்கால்ல, அதனால மயக்கம் போட்டு விழுந்திருப்பா.
பவி முகத்துல எவ்வளவோ தண்ணி தெளிச்சு பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. அதான் பயமா இருக்கு பாட்டி.
ஆஹா, நீ வீணா பயப்படாத. நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்னும் இருக்காது. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டல்ல, இனிமே டாக்டர் பாத்துப்பாங்க.
பாட்டி, அக்கா இந்த ஒரு வாரமாவே சரியா சாப்பிடுறதில்ல. ஏன்கான்னு கேட்டேன். என்னன்னு தெரியல பத்மினி, எது சாப்பிட்டாலும் வாமிட் வருதுன்னு சொன்னாங்க.
ஏய், இதையே நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொல்லிருந்தா அப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்து டாக்டர் கிட்ட காமிச்சிருக்கலாம்ல.
நான் அக்கா கிட்ட சொன்னேன் ஹாஸ்பிட்டல் போய் காட்டலான்னு. ஆனா அக்கா தான் அதெல்லாம் வேண்டாம், சரியா போயிடும்னு சொன்னாங்க.
இப்ப இவ்ளோ பேசுறியே, இத அப்பவே வீட்டுல சொல்லிருந்தா இவ்ளோ டென்ஷன் நமக்கு தேவையில்லைல்ல.
அவளை ஏண்டா சத்தம் போடுற? அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்?
ஆ, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க போற? கல்யாணமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அப்புறம் என்ன சின்ன பொண்ணு?
சரி விடு, டாக்டர் வந்து சொல்லட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரேன்.
என்ன தேவ், ரொம்ப அவஸ்தைப்படுற மாதிரி தெரியுது. வேணான்னு சொல்ல சொல்ல கேட்காம வேலையில போற ஓனானை எடுத்து எங்கேயோன்னு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்க விட்டுருக்கீங்க. என்ன புரியலையா? என் அம்மாவை தான் சொல்றேன். அவங்க பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை நிறைவேத்திட்டாங்க. நான் சொல்லிட்டு செய்யணும்னு நினைச்சேன், சொல்லாம செஞ்சுட்டாங்க. இப்போ உன் குடும்பத்தில் ஒரு டிக்கெட் காலியா? இனியும் அவங்கள வீட்டுக்குள்ள வச்சிருக்க வச்சிருக்க ஒவ்வொருத்தரா டிக்கெட் வாங்கிட்டு ஹம் போக வேண்டியதுதான். உண்மையா இருக்குமோன்னு யோசிக்கிறீங்களா? யோசிக்காதீங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
டேய், அவ ஏதோ வளர்றா, அவ பேச்ச கேட்டு நீ பயப்படாத.
இல்ல பாட்டி, அவ சொல்றது உண்மையா தான் இருக்கும். காலையில பவித்ரா கிட்ட நீ என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன். அதுக்கு நான் ஒண்ணுமே சாப்பிடல, இவ அம்மா தான் ஒரு டம்ளர்ல பால் கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டதா சொன்னா. அதான் பாட்டி எனக்கு பயமா இருக்கு பாட்டி.
ஆமா பாட்டி, இவ அம்மா தான் பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் பார்த்தேன்.
பாத்தியா, பத்மினியும் பாத்திருக்கா.
தேவ், சொல்ல வேண்டிய சொந்தக்காரங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. நீங்க எனக்கு சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் நானே வந்துட்டேன்.
ஏய், வாய மூடு. தேவ், இவ தேவையில்லாம உன்னை டென்ஷன் பண்றா, நீ எதுக்கும் பயப்படாத.
டாக்டர், இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்க யாரு?
நான் உங்களோட ஹஸ்பண்ட்.
அவங்க இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க.
ஹஸ்பண்ட்னு சொல்றீங்க?
இதுதான் உங்க ஒய்ஃப பாத்துக்கிற லட்சணமா? தாலி கட்டிட்டா மட்டும் போதுமா? அவங்களுக்கு என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்க வேணாம்.
டாக்டர், அவளுக்கு என்னாச்சு?
நீங்க யாரு?
நான் இவனோட பாட்டி.
வீட்ல ஒரு பெரியவங்க இருந்திருக்கீங்க, உங்களுக்கு கூடவா தெரியல?
டாக்டர் ப்ளீஸ், அவளுக்கு என்னன்னு சொல்லுங்க.
இந்தாங்க, உங்க ஒய்ஃப்க்கு இதை வாங்கி கொடுங்க.
என்ன டாக்டர் ஸ்வீட்னு எழுதிருக்கீங்க?
எஸ், இதுதான் மருந்து. உங்க ஒய்ஃபு கன்சீவா இருக்காங்க.
பத்மினி, டாக்டர் சொன்ன மாதிரியே ஸ்வீட் வாங்கிட்டு வா.
ஆ சரி மாமா.
என்ன மாதவி, உடம்பெல்லாம் எரியுதா? டாக்டர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்கன்னு நீ எதிர்பார்க்கல இல்ல? உன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கிறவங்களுக்கு தான் கடவுள் என்னைக்கும் தண்டனை கொடுக்கணும்னு நினைப்பான். அடுத்தவங்களுக்கு நல்லதையே செய்ய நினைச்ச எங்களுக்கு அந்த கடவுள் கொடுத்த பரிசு என்னன்னு பார்த்தேன் இல்ல? ம் Pavi,
Pavi,
I am so happy Pavi.
ஏம்மா இந்த பாட்டிக்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை?
சொல்லக்கூடாதுன்னா இல்ல பாட்டி, கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலான் இருந்தேன். பரவாயில்லையே, என் எதிரியா இருந்தா கூட எனக்கு என்னமோ ஏதோன்னு பயந்து போய் வந்திருக்கிற.
பவி, அவ ஒன்னும் உன் மேல இருக்கிற பரிதாபத்துல வரல. அவ அம்மா உனக்கு கொடுத்த பால்ல விஷம் வச்சு கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்ட நீ பரலோகம் போய் சேர்ந்திருப்பேன்னு அதை பார்த்துட்டு போகதான் வந்திருக்கா.
அப்படியா மாதவி? உன் அம்மா ஆரம்பத்துல அப்படி இருந்தவங்க தான், ஆனா இப்ப அப்படி இல்ல, ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்க. கெட்டவங்க எப்பவுமே கெட்டவங்களாவே இருந்துட முடியாது, எப்பவாவது ஒரு நாள் நல்லவங்களா மாறிதான் ஆகணும். நீயும் அந்த மாதிரி மாறிடு, அதுதான் உனக்கும் நல்லது.
அக்கா கங்க்ராச்சுலேஷன். இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
முதல்ல அழையா விருந்தாளிக்கு கொடுக்கலாம்.
ஆ
ம், எடுத்துக்கோ மாதவி. ஆ,
ஏன் தான் கடவுள் இவளுக்கு இப்படி ஒரு புத்தியை கொடுத்துருக்கானோ? ச்சே.
ஸ்வீட் சாப்பிடுங்க.
ஓ, முதல்ல உனக்கு.
ஆட்டோ ஆட்டோ அண்ணா ஆட்டோ ஆட்டோ
நிறுத்து நிறுத்துப்பா. சாத்தியா சாத்தியா, அந்த பொண்ணு முதல்ல நம்ம ஆட்டோல ஏத்து.
ஆ, என்னம்மா நீங்க யாரையோ அவசரமா பார்க்கணும்னு சொன்னீங்க?
ஐயோ அதெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல அந்த பொண்ணு வேற ஆட்டோல ஏறதுக்கு முன்னாடி நம்ம ஆட்டோல ஏத்து. வண்டி திருப்பு.
இல்லம்மா.
ஐயோ நான் சொல்றத முதல்ல கேளு. திருப்பு வண்டி திருப்பு.
சரிங்கம்மா. எங்கம்மா போகணும்?
ஆ காட்டு பாக்கொண்ணு.
அம்மா, காட்டு பார்க்க ரொம்ப தூரம்மா. இந்த பொண்ணையும் விட்டுட்டு போனால் லேட்டாகி போயிடுமா.
பரவாயில்ல சாத்தையா, அந்த பொண்ணுக்கு ஏதோ அவசரம் போல இருக்கு, அதான் ஆட்டோவை நிறுத்திருக்கு. பரவாயில்ல ஏத்திக்கப்பா.
ஆமாம்மா, அவசரமா போகணும்.
ஆ வாமா, நீ வந்து உட்காரு.
ஆ சரிங்கம்மா. ஆ ஏம்மா முகத்தை மூடி இருக்கீங்க?
அது எனக்கு டஸ்ட் அலர்ஜிமா.
ஓ ஆ சொல்லு செல்வி. ஆ நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பிட்டேன். ஆ நான் வீட்டுக்கு தான் வரேன், நேரில் வந்து சொல்கிறேன். ஆ சரி. ஆ என்னம்மா என்னைய பார்த்துட்டு வரீங்க? என்னாச்சு?
இல்லம்மா, அவசரமா ஆட்டோ பிடிச்ச, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பிட்டேன்னு சொல்ற. ஆனா உன் முகமெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கே, அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஏம்மா ஹாஸ்பிட்டல்னா சீரியஸான விஷயம் தான் இருக்கணுமா? சந்தோஷமான விஷயம் இருக்கக்கூடாதா?
ஹாஸ்பிட்டல் சந்தோஷம்னா யாருக்காவது குழந்தை பிறந்திருக்காமா?
பிறந்திருக்கா இல்ல பிறக்க போகுது.
ஓ அப்படியா? யாருக்குமா?
என் அக்காவுக்கு.
அக்காவுக்கா?
ஆ ஆமாம்மா, என் மாமாவோட ஒய்ஃபு. எனக்கு அக்கா முறை தானே.
ஓ மாமாவோட ஒய்ஃபா?
ம்
நீ இவ்வளவு சந்தோஷப்படுறத பார்த்த உடனே நான் உன் சொந்த அக்காவோன்னு நினைச்சேன்.
என் சொந்த அக்காவுக்கும் மேல. ஆமாம்மா, சொல்ல போனா அவங்க என் அம்மா மாதிரி.
விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து அம்மாவோட பாசம் எப்படி இருக்கும்னு தெரியாம வளர்ந்தவனா. ஆனா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு பவி அக்கா மூலமா எனக்கு அந்த பாசம் கிடைச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே கொடுமையான விஷயம் தாய் இல்லாம வளர்றதுதாம்மா. பொண்ணுங்களால சில விஷயத்த அம்மா கிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனா அந்த பாக்கியம் கூட எனக்கு கிடைக்கல. அந்த மாதிரி நேரத்துல இப்படி அனாதையா வாழ்றதுக்கு என் அம்மாவோடய நானும் செத்து போயிருக்கலாமோன்னு தோணும். அப்படி ஒரு தப்ப பண்ணிடக்கூடாதுன்னு தான் ஆண்டவன் பவித்ராக்காவை கொடுத்துருக்கானோ என்னமோ. இப்போ எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது அவங்களால. வாழ்க்கையில கல்யாணங்கிறது ஒவ்வொரு பொண்ணுக்கும் முக்கியமான நேரம். என்னை மனக்கோலத்துல பாக்குற பாக்கியம் எங்க அம்மாவுக்கும் கிடைக்கல, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற கொடுப்பனை எனக்கும் கிடைக்கல. அச்சச்சோ, என் கதையை சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்திட்டேனா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
நான் இப்படிதாம்மா, எங்க அம்மா வயசுல இருக்கிற யாரை பார்த்தாலும் இப்படி உளர ஆரம்பிச்சிருவேன். ஆ, இப்படி எல்லார்கிட்டயும் உளராதான்னு என் பாட்டி திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆ அண்ணா வர ரைட்டு தான்.
ஆ சரி.
ஆ அண்ணா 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 இங்கே தான் நிப்பாட்டுங்க. இந்தாங்கண்ணே.
ஆ
தேங்க்ஸ்மா, வரேன்.
போயிட்டு வாம்மா. பத்மினி,
ஆ ஆ என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது நீதானம்மா இப்ப சொன்ன?
சொன்னனா? இல்லையே,
என்னம்மா இப்பதானே சொன்னீங்க, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
சொன்ன மாதிரியே ஞாபகம் இல்லையே.
என்னம்மா நீ சொல்லாம அவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமால. ஆ சரி சொல்லுங்கம்மா.
அது உன் நல்ல மனசுக்கு உனக்கு ஒரு குறையும் வராது. உனக்கு நல்ல வாழ்க்கை அமையுமா.
தேங்க்ஸ்மா, நான் வரேன்.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
என்னம்மா நீங்களே சின்னம்மாட்ட காட்டி கொடுத்துருப்பீங்க போல இருக்கே.
ஏன்பா உனக்கு எப்படி?
நடுவழியில சின்னம்மா பார்த்து தான் ஆட்டோ நிறுத்தி ஏத்திக்கிட்டீங்க. சொல்லாத அவங்க பேரையும் சொல்லி கூப்பிட்டீங்க. எல்லாத்துக்கும் மேல சின்னம்மா கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்தவங்க இந்த வீட்டில் தான் வந்து இறங்குனாங்க. எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப இது நம்ம சின்னம்மா தானு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா. நீங்க தான் பாசத்துல உங்களையே காட்டி கொடுக்க பார்த்தீங்க.
ஆமாப்பா, ஏதோ அவசரத்துல வாய் தவறி உளறிட்டேன். நல்ல வேளை நடுவுல நீ பூந்து காப்பாத்திட்ட.
சரிம்மா, வாங்க போகலாம்.
இரு சத்தையா, பவித்ரா வரட்டும். அவ வந்ததும் அவளை பார்த்து பேசிட்டு உடனே போயிடலாம்.
என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? நீங்க சொன்னதை நம்பாம தான் பத்மினி அம்மா உள்ள போயிருக்காங்க. இப்ப நீங்க இங்க இருக்கிறது பாட்டியம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் பத்மினி அம்மாவுக்கு தானே பிரச்சனை. எனக்கு என்னமோ சரியா படல.
இல்ல சாத்தையா, நாம கொஞ்சம் தள்ளி போய் ஓரமா நிப்போம். பவித்ரா வந்ததும் பார்த்துட்டு போயிடலாம். நீ சொல்றது எனக்கு புரியுது.
பாட்டி அம்மாவுக்கு தெரியாம எப்படிமா?
அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு. நாம யோசிப்போம்.
ஏ மெதுவா மெதுவா மெதுவா.
ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? நான் ஒன்னும் நிற மாச கர்ப்பிணி இல்ல, இப்பதான் உண்டாயிருக்கேன்.
ஆ, செல்வி அக்கா, அக்காவும் மாமாவும் வந்துட்டாங்க போல.
ஆ,
ஆர்த்தி தட்டு எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க.
இதோ எடுத்துட்டு வரேன்.
ஏண்டா வயசானவ நான் இறங்கும் போது எனக்கு உதவி செஞ்சியா நீ? உன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறான்னு உடனே ஓடி வந்து கதவை திறக்கிற, கைய பிடிச்சு இறக்கி விடுற.
பாட்டி, டாக்டர் என்ன சொன்னாங்க? பவிய பத்திரமா பாத்துக்கணும்னு சொன்னாங்கல்ல?
கவனமா பாத்துக்க தானே சொன்னாங்க. இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்க சொல்லலையே.
நீ சும்மா இரு பாட்டி, புறா மேல பேசுறாங்க.
பாட்டி, அவரு என்ன தாங்கல, அவரோட வாரிசு தாங்குறாராம்.
ஓ,
செல்வி அக்கா சீக்கிரம் வாங்க.
ஆ, இதோ வரேன்.
நில்லுங்க நில்லுங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ, வர வரேன். இத பிடிங்க.
இதை கீழே ஊத்திருங்க. வாங்கக்கா வாங்க.
வாங்க.
இந்தா.
போதும் போதும்.
டேய், ரொம்ப ஓவரா பண்ற. ம், அவளுக்கு என்ன சாப்பிட தெரியாதா?
அது இல்ல பாட்டி, ஒரு அன்புல தான் ரொம்ப கிண்டல் பண்றாங்கல்ல. என்ன கரெக்ட் தானே? பவி, யார் பாயசம் செஞ்சது? பவி வாந்தி எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு மோசமாவா பாயசம் செய்வாங்க?
டேய் முட்டாள், நீயும் தானே பாயசம் சாப்பிடுற, நீ என்ன வாந்தி எடுக்கிற? இது மசக்க வாந்திடா. சில பொண்ணுங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் வாந்தி வரும், சில பொண்ணுங்களுக்கு இனிப்பை சாப்பிட்டா கூட வாந்தி வரும்.
எதுக்கும் நான் போய் பாக்குறேன்.
மாமா ரொம்ப ஆடாதீங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
பவித்ரா, பவித்ரா, இங்க வாமா.
யாருங்க நீங்க? அம்மா, உங்க பேர் என்ன?
கற்பகமா.
கற்பகமா? உங்களுக்கு கோகிலான்னு இன்னொரு பேர் இருக்கா?